வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோ ஹரா. வேல்மாறல் மகாமந்திரம் ஆரம்பம். வாலவேதாந்த பாவாசன் போகந்தன் பாமாலை பூனே மதுரமால் வளர்தே சாலோமா பாசம் போக மதிதே சார்மா பூதம் வா பாதந்தா வேலவா. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பிரை போலுமே ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை முந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகாவெனும் நாமங்கள் முன்பு செய்த வழிக்கு துணை பன்னிரு தோளும் பயந்த தனி மொழிக்கு துணை வடிவேலும் செங்கோலுடன் மயூரமுமே.